பார்த்தீங்களா, எல்லாம் காடு மாதிரி வளர்ந்துருக்கு. என்ன செடினே தெரியல. தேவையில்லாத செடியெல்லாம் சேர்ந்தே ஒன்றா வளர்ந்துருக்கு. எல்லாத்தையும் பிடுங்கி போட வேண்டியது தான். ஆனால் நான் செடி வச்சா சுத்தமாக வந்து வளரவே வளராதுங்க. ஆனால் இந்த முறை எல்லா செடியுமே வளராத செடியெல்லாம் சேர்ந்தே ஒன்றா வளர்ந்துருச்சு. அதுக்கு ஜாடி மட்டும் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா செடி வந்து ரொம்ப பெருசாக வச்சிருக்கும், பெருசாக வளர்ந்துருச்சு இல்லையா? ஆனால் நான் வச்சது ரொம்ப சின்னதாக தாங்க வச்சுருந்தேன். ஆனால் வந்து ரொம்ப பெருசாக வந்து வளர்ந்துச்சு. அதை பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா வேர்லாம் வந்து குட்டி வேராக தான் வந்து வச்சேன். நான் வீடியோவில் கூட போன டைம் வந்து காட்டியிருந்தேன். இது என்ன செடின்னு தெரிலங்க, நேம் தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தேன். எல்லாம் ஒரு ஒரு நேம் வந்து சொல்லியிருந்தீங்க. வீட்டு வெளியில் வச்சிங்கன்னா நல்லது வீட்டுக்கு அப்போலாம் சொல்லியிருந்தீங்க. அந்த செடி தாங்க இது இவ்வளோ பெருசில் வளர்ந்துருக்கு. சின்னதாக ஒரு விரல் சைஸ் தான் வந்து நான் வச்சேன். ஆனால் ரொம்ப பெருசாக வேர்லாம் பிடிச்சி வளர்ந்துச்சு. அதை பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதை பார்க்க கூட எனக்கு நேரமே இல்லை. இப்போ தான் வந்து பார்த்தா தனியாக பாக்ஸ் வந்து மாற்றிட்டு இருந்தேன். வேரை பிடிச்சி தூக்க பார்த்து எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா அந்த வேர் குட்டியாக இருந்துச்சு. அதையே எடுத்து அந்த மண்ணில் நான் வச்சேன். வளருமா வளராதான் நினச்சேன். ஆனால் இவ்வளோ பெருசில் வளர்ந்துருச்சு. இப்போ கையில் காட்டின பார்த்தீங்களா, குட்டிக்கோன்னு ஒரு செடி கட்டி போட்டால் குட்டி போடும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த செடி வந்து அந்த சைஸில் தான் வச்சேன். அதுவுமே வந்து பெருசாக வளர்ந்துச்சு. ஆக மொத்தத்தில் வீட்டில் வந்து அதிகமாக செடி வைக்க இடம் இருக்காது. அதனால இதை மட்டும் வச்சு எப்படியோ வந்து மேனேஜ் பண்ணியாச்சு.